சரி, இப்போ வந்து முன்னாடி வீடியோ ஒன்று நம்ம பார்த்துருந்துருப்போம், கேலண்டருக்காக நம்ம எழுதுனது ஒன்று. இப்போது அந்த எழுதுனதோட எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். நான் வந்து நேற்று நேற்று இல்லை முன்னாடி தான் நேற்று நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பேன், இந்த மாதிரி கேலண்டர் என்னோடய லைஃப்பில் எவ்வளோ ஒரு ரோல் ப்ளே பண்ணுச்சு. அதுவும் இந்த ஒரு கொஞ்ச நாளில், அந்த நியூ இயர் ஆரம்பித்து கொஞ்ச நாளில். இப்போ அந்த எழுதுனதை பார்த்தோம்ல, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நாளும் நாளும் நானும் உடல் தேயத்தானே வேண்டும் அப்படின்றது நான் இங்கே வந்து டெய்லி கேலண்டரை சொல்கிறேன். டெய்லி கேலண்டர் வந்து நாளும் நாளும் நானும் உடல் தேயத்தானே வேண்டும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பத்து தேதி இல்லை ஒரு ஒரு மாதம் கிழிக்கிற வரைக்கும் பெருசாக அந்த கேலண்டரில் டிஃப்ரென்ஸே தெரியாது, அந்த ஒரு தடி அப்படியே தான் இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இதெல்லாம் கிழிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அது அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக சின்னதாகிறது நமக்கு நல்லா தெரியும். அதான் உடல் தேயத்தானே வேண்டும். நான் வந்து புஷ்ஷுன்னு இருந்தேன், சுருங்கி போயிடுவேன் நான் அப்படியே டே பை டே அப்படின்னு சொல்லி. தேவை ஏற்பட்டால் போதும் உன் கண்கள் என்னை வேண்டும் அப்படின்றது கேலண்டருக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கான்னு பார்த்தா, அது வந்து இனிஷியலாக ஒரு ஃபேன்சி ஐட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் அது இருக்கணும், மேண்டேட்ரி. அது யூஸ் ஆகுது யூஸ் ஆகலை, எங்கள் வீட்டில் ஒன்று இருக்குன்றதை நான் காமிச்சுக்கணும் அந்த மாதிரி. ஆனால் கேலண்டரோட தேவை எப்போ ஏற்படும் அப்படின்னா, இந்த நல்ல டைம் பார்க்குறது, இந்த மேரேஜுக்கு டேட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது, இல்லை நல்ல டேட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது, அப்புறம் வேறு என்னது, இப்போ நான் இந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஸோ எந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணலாம், இன்றைக்கி நல்ல நேரம் எந்த டைமில் இருக்குது. ஈவன் பொங்கல் வைக்கிறதுக்கு கூட நான் வந்து ரொம்ப மார்னிங் ரெடி பண்ணேன். அதாவது முன்னாடி நாள் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன், இதெல்லாம் நம்ம ரொம்ப மார்னிங்கே பண்ணிடணும் அப்படின்னு நான் யோசிச்சு வச்சுருந்தேன். பட் நல்ல நேரம் பார்த்தா செவன் தேர்ட்டிக்கு அப்புறமா தான் நான் அதை வந்து சிக்ஸு அதுக்கெலாம் முன்னாடி பண்ணி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன். பட் கேலண்டரில் நல்ல நேரம் பார்க்கும்போது வந்து செவன் தேர்ட்டிக்கு அப்புறமா தான் போட்டிருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இல்லை ஒரு நல்ல டேட்டு, இந்த மாதிரி எக்ஸாமுக்கு எத்தனை டேட்ஸு இன்னும் பே பேலன்ஸ் இருக்குது, இன்னும் நமக்கு பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது இல்லை, டென்த்து டுவெல்த்துக்கு டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு நினைக்கிறேன், பப்ளிக் எக்ஸாம் வேறு வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி எத்தனை டேட்ஸ் இருக்குது இன்னும் பேலன்ஸ் அது பார்ப்போம். இல்லை நம்ம உமனாக இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த மந்த்லி பீரியட் கரெக்டாக வந்துடுச்சா, இல்லை இந்த மந்த் ஏதாவது மிஸ் ஆகிருக்கா, இன்னும் எத்தனை நாள் இருக்குது, அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி அப்படி அதுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேலண்டர் அந்த டேட் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ எவ்வளோ பர்பஸ் இருக்குது அப்படின்றது நான் கேலண்டர் பற்றி எழுத வரும்போது தான் தெரிஞ்சது. என்னென்னா நம்ம ஒரு ஆ நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கடன் வாங்கியிருப்போம், அது கொடுக்கறதுக்கான அந்த ஒரு டேட் வந்திருக்கும். இப்போ அடுத்த மாதமும் சம்பள டேட்டு, ஐயோ இதை நான் எப்படி மறந்தேன், எப்படி தெரியுமா ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டைம்லாம் இருக்குது சம்பள டேட்டுக்காகலாம். என்னோடய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அந்த மந்த்து எண்டோட லாஸ்ட்டு ஒர்க்கிங் டேயில் சேலரி போடுவாங்க. மற்ற கம்பெனிஸ்லலாம் எப்படின்னு தெரில, அப்படி போடுவாங்க. அந்த டேட்லாம் வந்துச்சுன்னா ஐயோ இன்னைக்கு சம்பளம் வரப்போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி செம்ம ஜாலியாக இருக்கும் அது. அப்புறமா ஏதாவது யாருக்காவது ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு நம்ம எப்படி சொல்கிறது வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், இது இதுக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, ஸ்பெஷலாக நிறைய இருக்குது அந்த டேட்லேயே. சரி, நான் நேற்று சொன்னதே தான் திருப்பி திருப்பி இங்கே சொல்லிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. அதுதான் விஷயம். தேவை ஏற்பட்டால் போதும் உன் கண்கள் என்னை வேண்டும் அப்படி. ஒரு நீ என்னை இன்னைக்கு என்ன டேட்டு, இல்லை எனக்கு பிடிச்ச அந்த எனக்கு தேவைப்படுற அந்த டேட்டு, இல்லை என்னோடய பர்த்டே, என்னோடய ஆனிவர்சரிஸ், இந்த மாதிரியான டேட்ஸ் வந்துடுச்சா, இதுக்கு நான் என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன்னு நீ யோசிக்கிறதுக்காகவாச்சும் நீ என்னை பார்ப்ப அப்படி. குறிப்புகள் சேகரிக்கத்தானோ உன் கைகள் என்னை தீண்டும் அப்படின்றது இதுவும் முன்னாடியே சொன்னது தான். ஒரு நல்ல நேரம் பார்க்கறது, அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுற விஷயங்கள். அப்படி இல்லைனாலுமே அந்த கேலண்டரில், டெய்லி கேலண்டரில் இது என்ன எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளோட ராசியெல்லாம் போட்டுட்டு தின பலன், தினசரி பலனா தினப்பலனா அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க. இன்னைக்கு சுபம் லாபம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா ம் ஜாலி நம்ம தான். ஆனால் அதே வந்து ஏதோ சோகம் துக்கம் பாவம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா செத்தண்டா இன்னைக்கு அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னதாக தேவை அப்படின்ட்டு வந்துதான் நம்ம ஏதாவது பார்க்கணும் கேலண்டரில் அப்படின்னா மட்டும்தான் வந்து உன்னோட கை வந்து என் மேலே படுமே அப்படி. என்னை எண்ணி எண்ணி நீயும் உன் ஏக்கம் தீர்க்க வேண்டும் அப்படின்றது அதுதான். நான் படிச்சுட்டு இப்போ நான் படிக்கிறேன்ல, இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் அப்படியே பெருசு பெருசாக பல்க் பல்காக சொல்லிடுறேன் அங்கங்கே. என்னென்னா என்னை எண்ணி எண்ணி நீயும் உன் ஏக்கம் தீர்க்க வேண்டும்ன்றது அந்த டேஸ் எல்லாம் எண்ணிட்டு இருக்கிறது. எதுக்காக வேணா இருக்கட்டும், ஒரு அந்த ஃபங்க்ஷன் டேட் வரப்போகுது, இல்லை நான் கடன் கட்டுற டேட் வரப்போகுது, இல்லை எதுக்கோ அந்த பர்டிகுலர் டேட் வரப்போகுது, ஐயையோ இன்னைக்கு வருமோ, இன்னும் ரெண்டு நாளில் வருமோ, இன்னும் ஒரு நாளில் வருமோ, ஐயையோ நாளைக்கு விடிஞ்சா அந்த டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டரை பார்த்து ஒரு பதட்டம் இருக்கும்ல அது. எந்த எண்ணில் காதல் மலர்ந்தால் என்னை நினைவில் கொள்வாய் நீயும் மீண்டும் அப்படின்றது என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஏதோ ஒரு பர்டிகுலர் டேட்டில் ஒரு பர்டிகுலர் விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேட்டை நம்மளால் கண்டிப்பாக மறக்கவே முடியாது.
இப்போது என்ன சொல்கிறது, அந்த மேண்டேட்ரி திங்ஸ்லாம் விட்டுருங்க. இந்த பர்த்டே ஆகட்டும், ஆனிவர்சரி ஆகட்டும், நமக்கு அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு சர்ப்ரைசிங்காக ஏதாவது ஒன்று நடக்கும்ல, ஏதாவது ஒரு டேட்டில் நம்ம ரொம்ப நாளாக நினச்சி வச்சுருந்த ஏதோ ஒரு பொருள் நமக்கு கையில் கிடைக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸாக ஒன்று நடக்கும் அந்த டேட்டில். அது வந்து அப்படியே வருஷம் வருஷம் இன்னைக்கு இது நடந்தது இல்லை இது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கும்போது அது ஒரு மாதிரி ஸ்பெஷலாக இருக்கும்ல. அது நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போ எப்பயோ ஒரு வாட்டி என்னோடய ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வந்திருந்தா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது. அது வந்து எனக்கு அப்படியே அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருந்தது, ஓகேவா. நான் என்ன பண்ணேன், அந்த டேட்டை கிழிச்சு அவள் வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வந்தான்னு நினைக்கிறேன். ஆமாம், வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வந்தா. அது ஒரு வீக்கெண்டு இருந்தது. அந்த டேட் அப்போது நான் இந்த கேலண்டரில் கிழிச்சு அப்படியே நான் என்னோடய நோட்டில் அப்படியே வச்சு வச்சுருந்தேன். பின்னாடி சும்மா எழுதி, இந்த மாதிரி இன்னைக்கு அவள் வந்தாள்ல அப்படி சொல்லிட்டு அப்படி எழுதி, இந்த மாதிரி என் என்னில் காதல் மலர்ந்தால் என் என்னை நினைவில் கொள்வாய் மீண்டும் அப்படின்னு. இப்போ அதே டேட்டை அடுத்த வருஷம் வரும்போது நமக்கு அந்த ஞாபகம் வரும்ல, போன வருஷம் இது நடந்தது இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி உன்னை கசக்கி எறிந்தால் கூட என் நினைவுகள் உன்னை தீண்டும் அப்படின்றது எதுனாலனா, இப்போ நல்ல விஷயம் நடந்தால் மட்டும் அதை ஞாபகம் வச்சுக்க போகிறது இல்லை. நம்ம எதனா ஒரு கோளாறா, எதனா ஒரு கெட்ட விஷயம், இல்லை நமக்கு அடிபட்டிருக்கோம், தேவையில்லாதது நடந்திருக்கோம், அந்த மாதிரி எப்போனாலுமே போன வருஷம் இந்த நேரம் தானே செருப்படி வாங்கிட்டு இருந்தோம் அப்படி இருக்கும். அந்த மாதிரி அதுக்காகவும் ஞாபகம் வச்சுக்கோம்ல. நான் தேய்ந்து தீர வேண்டும் இருப்பின் சேர்வேன் உன்னை மீண்டும் அப்படின்றது வந்து இதுவுமே டெய்லி கேலண்டருக்காக தான். நான் வந்து தேய்ந்து தீர வேண்டும், நான் வந்து அப்படியே கிழிஞ்சு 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 கிழிஞ்சு, அது உனக்காக, நீ ஒன்றும் கிழிக்கிற மாதிரி இல்லை, உனக்காக நான் வந்து கிழிஞ்சு நார் நாராக தொங்குறேன். அந்த மாதிரி இந்த மாதிரி கிழிஞ்சு கிழிஞ்சு நான் தேஞ்சே போயிட்டேன், ஒரு வருஷமே ஃபுல்லாக ஓடி போச்சு. இருப்பின் சேருவேன் உன்னை மீண்டும் அப்படின்றது என்னதான் நான் இந்த வருஷம் காலியாக போனாலும் அடுத்த வருஷம் திருப்பி நான் உன் கையில் வந்து சேருவேன் அப்படின்னு சொல்கிறது தான் இது. ஸோ இது வந்து கேலண்டருக்காக எழுதுறதை நினச்சி எனக்கே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. பரவாயில்ல, நமக்கு வந்து புதுசாக ஒரு டாபிக் கிடச்சிருக்குல்ல அப்படின்ற மாதிரி. அதுதான். உங்களுக்கும் ஒரு வேறு கேலண்டர்ஸ் கூட வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதையும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிவிடுங்க. அண்ட் வேறு ஏதாவது கஸ்டமைஸ்ட் கவிதைகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு டிஎம் பண்ணுங்கள், இல்லைனா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்காக எழுதி தரேன். அண்ட் வேறு என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணுன்னாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.